இதில் போகணும். இவ்வளோ காசு செலவழித்து இந்த அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இலங்கையில் இருக்கிற திருகோணமலை மாவட்டத்தில், குறிப்பாக திருகோணமலை பீச்சில் நிற்கிறேன். எதுக்காண்டு பார்த்தீங்கன்னா ஒரு 10 நாள் ட்ரிப் இலங்கையை சுற்றி பார்க்குறது. அதுவும் குறிப்பாக canada வில் இருந்து ஒரு ஃபேமிலி வந்திருக்கிறேன். அவைகளோட தான் நான் சுற்றி பார்க்க போகிறேன். உண்மையிலுமே ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் சுற்றி பார்க்குறது வேறு விஷயம், ஆனால் வேலை கூட்டி கொண்டு வந்து ஹோட்டல் அரேஞ்ச் பண்ணுறது, சில விஷயங்கள் கொண்டு போகிறது, நாங்கள் வர்றதை விட நிறைய பிரச்சனைகள் வரும். அவையில் சமாளித்து ஒரு நல்லபடியாக இலங்கையை சுற்றி காட்டணும் அப்படின்றதான் ஒரு இது. அதுலேயும் எனக்கு நடக்கிற எக்ஸ்பீரியன்ஸ், அதே மாதிரி என்னென்ன விஷயங்கள் நடக்குது அப்படின்றத கூடுதலாக நான் இந்த வீடியோவில் அப்படியே இந்த சீரீஸ் கிட்டத்தட்ட ஒரு 10 நாள் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ இந்த வெள்ளெண்ணெய் கிட்டத்தட்ட 6:30 ஆகுது. எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஏன் வந்திருக்கோம் இந்த பீச் அடிக்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டோல்ஃபின் பார்க்க போகிறோம். உண்மையிலே போன முறை போனாங்க பயங்கர அலையாக இருந்தது. இந்த முறை ஓரளவு ஓகே இருக்குது. பார்ப்போம். அதோட போட்டுக்கு எவ்வளோ எடுத்து கதைச்சிருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு ஒரு இடங்களில் இந்த பீச்சுக்கு நேற்று பின்னரம் வந்து நாங்கள் நிறைய பேர் வந்து கதைச்சவர். அப்படி நீங்கள் போகிறண்டா இதில் ஏதாவது ஒன்று கதைக்கலாம். என்னை பொறுத்த மட்டும் 20,000 ரூபா அல்லது ஒரு 2 பேர் போகிறீங்கன்னா ஒரு 15,000 ரூபாய்க்கு கதைக்கலாம். அந்த ரேஞ்சை தாண்டி கூட போகாதீங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். பாப்போம், எங்களுக்கான போட் ரெடி ஆகிட்டு போய் என்னென்ன விஷயம் இன்றைக்கு நடக்க போகுதுன்னு.
அப்படியே இருங்க.
இதில் பாரு, ஆமாம், அவ்வளோ போட்டுகள் எனக்கு மட்டும்தான் வழுக்குது. ஓ, இதுல ஒரு 10 போட்டுகளை கிட்ட நிற்கும் போல இருக்கு. இதுல போகணும். எக்கால பக்கம் பார்க்கறது தெரியாது.
Beautiful.
இந்தியாவில் எப்படி இப்படி பாருங்க, இல்லை ரைட் சைடு தான். இந்த போகுது.
Oh my God, that's so
நிறைய நிறைய வருது. ஓ சூப்பராக இருக்கு. முன்னால் அப்படியே ஓடிக்கொண்டே இருக்கு போட்டு.
போட்டோ.
அந்த போட்காரங்க தான் திரத்திட்டு வரான். வா, சூப்பரா இருக்கு. ஓ ஓ சைனாக்காரங்க சுத்தி வளைச்ச எல்லா போட்டுகளும் டொல்பினை தான் தேடினோம். 1 2 அங்கே பாயுது. வா, நிறைய
தேவியா?
இங்கே போகுது. திருப்பி போயிட்டு அங்கால பாயுது.
ஆ
அங்கால அந்த அங்கே அந்த போட்டோட பாருங்க, அங்கால போகுது. ம் மெதுவா போகுதுல அப்படியே.
அந்த கண்டோன்னா அடுத்த போட்காரங்க எப்படி வர்றாங்கன்னு தெரியும். அது வந்து அது பயத்துல ஓடி.
இப்போ இதில் போய்க்கிலே பாருங்கள், எங்களோட கண்ணுக்கு முன்னே தெரிகிறது எல்லாமே நேவி ஐலாண்ட் தான் அப்படின்னு ஒரு நானும் தனி ஒரு தீவாக இருக்குமெண்டு. இடையிடையில பார்த்தீங்கன்னா நேவி கேம்புகளையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஏறிட்டு போகுதாப்பா போட். இந்த போட்டுகள் எப்படி இருந்தால் யுத்த காலத்துல எல்லாம் இப்படி போயிருக்கும் சில போட்டு. மோட்டர் சவுண்ட் கமோன் கமோன் சுசுகி இன்ஜினா ஜமா இன்ஜின். பழைய கோயில் எல்லாம் எதுக்குள்ள என்ன இருக்கு? பழைய கோயில் எதுக்கு இருக்கு? பழைய கோயில் அதான். அப்போ அந்த கடலுக்குள்ளே போனது இல்லை, இல்லை அங்கே கடலுக்குள்ளே போன கோயில் அதுகள் பார்க்கல. கீழே டைவிங் பண்ணியா பார்க்குறேன்.
கடலுக்குள்ள போய் பார்க்கலாம். அது
போன முறை இந்த இடத்துல எல்லாம் இல்லை நிற்கல அளவுக்கு. ஆனால் கிளாஸ் போட்டில் வந்தால் நல்லா தான் இருக்கும் போல. என்ன ராவணன் விட்டு மேலேருந்து காசு போடலாம். இதுக்குள்ளே கூட்டிகிட்டு போகிறீங்களா? ஆனால் தண்ணி அதுக்குள்ளே அப்படியே போகிற மாதிரி இருக்கு. ஓ, தண்ணி அந்த குகைக்குள்ளே போகிற மாதிரி இருக்கு. அப்படியே கொண்டு இருக்கு சர்ஃபிங் செய்கிற மாதிரி இருக்கு. Blue water sports diving. அதில் ஒரு வியூ பாயிண்ட் ஒன்று உருவாக்கியிருக்கேன், அதான் தான் இருக்கு.
ஓ எங்களை இறக்கி விட்டுட்டு திருப்பி போட்டை ஏற்றுறதுக்காக போயிட்டு திருப்பி வர்றாரு பாருங்க, ஒட்டே ஏற்றி. சரி, இப்போ பார்த்தீங்கன்னா போயிட்டு வந்து நாங்கள் ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். ஆனால் நிறைய போட்டுகள் இருக்கிறாள் என்னென்னு பார்த்தீங்கன்னா எங்களால் அந்த இடத்துக்குள்ளே போய் டொல்ஃபின் நிறைய பார்க்கலாம் போயிட்டு. அதோட இந்த மாதம், அதாவது 7ஆம் மாதம், அதே மாதிரி 8ஆம் மாதம் தான் இந்த சீசன் அப்படின்னு சொல்லுவேன். இந்த போட்டுக்கு 20,000 ரூபா கொடுத்தது என்னை பொறுத்த மட்டும் ஓகே. ஆனாலும் இன்னும் நிறைய விஷயங்களை பார்த்துக்கலாம். ஆனால் அவ்வளோ போட்டுகள் வரைக்கும் ஏன்னாடா நாங்கள் ஒரு போட் ஒரு இடத்துல திமிங்கலம் எங்கிட்ட போட் ஆக்களுக்கு தென்பட்டுட்டு பார்த்து கொண்டு இருக்க மாட்டோம். மற்ற போட்டுக்காரங்க டப்புண்டு வந்து அதை பார்த்துருவினோம். அந்த ஒரு பிரச்சனை நடந்தது. திருகோணமலையை பொறுத்த மட்டும் இன்றைக்கு முதலாவது வந்து இங்கே பார்த்துட்டோம். டோல்ஃபின் வேவ்ஸ் எல்லாம் பார்க்குறது இதே இல்லை, வேர்ல்ட்ஸ்ன்னு சொல்கிறத போல் இருக்குது. அது பார்க்க சான்ஸே இல்லை. இதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இதிலிருந்து போய் திருகோணமலை கோயில் போகிறோம், அதோட புறாமலை போகிறோம். இப்படியான விஷயங்கள் எல்லாம் பார்த்துக்கொண்டு இன்றைக்கு இதிலிருந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு இடத்துக்கு போகிறோம். நான் அது வீடியோட கடைசியில் சொல்கிறேன். இதில் இது வெளிக்கிடும் வேண்டாம், எங்களுக்கு நாங்கள் தனி வரைக்கும் ஒரு விஷயம், அவங்களோட வரைக்கும் டைம் எல்லாம் மெனக்கெடுத்தக்கூடாது. அதோட அவையெல்லாம் கூடுதலாக வீடியோலையும் காட்ட மாட்டேன். ஏன்னா நிறைய பிரச்சனைகள் வரும், அவைய ப்ரைவசியும் இருக்கும். அதால் தான் இப்போ இதுலேருந்து வெளிக்கிடும்.
சிந்தையில் சிவயோகம் வருகிறதே.
நேற்று பார்த்த அதே ஐயா.
சிவமயமாக.
இப்போ வெளிக்கிட்டம் கோயிலுக்கு போகிறதுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து தப்பிக்கிறது தான் பெரிய பிரச்சனை. இந்த ஜோசியம் பார்க்குறாங்கள்லேருந்து சுற்றி வளைச்சிடுவேணும். அதே இந்த தொழில் ஆண்டாலும் கொஞ்சம் சிலருக்கு அது ஒரு இதாக இருக்கும். இதில் பாருங்க, உள்ளுக்குள்ளே விழுந்து வர வெளிநாடாக்கள் இறக்கணும். ஆட்டோக்கள் சீறி கொண்டு வர்றாங்க. இதில் முதலாவது போய் ராவணன் வெட்டு பார்க்கணும். மேலே கீழால் பார்த்து நாங்கள் இதுக்கு முன்னுக்கு. ஸோ மேலால் ஓ இதுதான் பாருங்க ராவணன் வெட்டு. இதில் காசு போட்டால் அப்படியே நேராக போனால் நினைச்சது நடக்க வேண்டுவாங்க. எப்படியும் காற்றுக்கு விட்டு.
எந்த விழுந்துட்டு என்ன தண்ணி விழுந்துட்டு.
ஓகே. ம் இதுக்குள்ள எவ்வளோ காசு இருக்குது வேணே இவ்வளோ பேர் போட்டு போட்டு. சரி, மேக்ஸிமம் எல்லோரும் எரிஞ்சு பார்த்து போனது, காற்று குறைவாக இருக்கிறால போனது. குரங்குகள் கடிக்கும் அவதானமாக இருக்குங்கள்ட்டு போட்டிருக்கணும். இதில் பாருங்கள், இப்போ புதுசாக பெயிண்ட் பண்ணியிருக்கணும் சிவன் சிலையை, நல்லா இருக்குது உண்மையிலுமே. அதோட இதில் நிறைய பேர் இருக்கணும் பாருங்கள். நந்தி சிலை இது வந்து கோயில் அகல் பணியில் கீழே இருந்து எடுத்தேன்னு சொல்லுவேன். இந்த நந்தி இந்த அதுக்குள்ளே எது சொன்னாலும் நடக்கும் அப்படின்னு சொல்லிடணும். இப்போ கோயிலுக்குள்ளே போயிட்டு வந்து நாங்கள் அவையில் அங்கே அர்ச்சனை செய்யணும். அதே மாதிரி பூசை என்ன டைம் கேட்டேன் நான். அவையில் 8 மணி அப்படி, அப்புறம் 6 மணி, அதே மாதிரி இப்போ 11 மணி, அப்படியே பின்னேரம் 2 மணி அப்படியே ஒரு சர்ச்சத்துக்கு இருக்குன்னு சொன்னவேல். அதோட இங்கே நிறைய விஷயங்கள் இருக்குது. இங்கே நிறைய விஷயங்கள் செய்யணும். இங்கே வந்தால் எல்லாத்தையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். இதில் எல்லாம் பாருங்கள், கூடுதலாக பிள்ளை வரம் வேண்டி அப்படியே தொட்டில் எல்லாம் கட்டி இதில் நேர்த்தி கட்டிவிடும். அதே மாதிரி இதுலேயும் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படியே இஞ்சாலையும் பார்த்தீங்களாண்டா கூடுதலான வெளிநாட்டவர்களை இப்போ பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அப்படியே இங்கேயும் பாருங்கள், இந்த இடத்துல வரலாறுகள் எல்லாம் சொல்லியிருப்போம். அதே மாதிரி இதில் வந்து பார்த்திங்களாண்டா டைவிங் செய்யணும். பாருங்கள் நிற்கணும். உண்மையிலுமே ஒரு த்ரில்லிங்கான அனுபவம். இதெல்லாம் நாங்கள் செய்யலாம் நினைக்கிறேன். கூடுதலாக ஃபாரினர்ஸ் ஆகல், அதுவும் அந்த பாஸ் ஏதோ வச்சுருந்தா தான் நான் செய்யலாம்னு நினைக்கிறேன். அப்படி இஞ்சாலையும் போய் பார்ப்போம். இதில் வந்து மூதாட்டி அடியாக இருக்குது. பிட்டு மண் சுமந்த பாண்டிய மன்னனிடம் பிரம்படி வாங்கியமே, அது தொடர்பான சிலையை வச்சிருக்கணும். அப்படியே இஞ்சாலையும் பாருங்கள், சிங்களாக்களும் கூடுதலாக வரையணும். இல்லை புதுசாக சிலை வச்சிருக்கணும், நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. அப்படியே நாங்கள் மேலே ஏறுறதான்.
Om Namah Shivaya. Om Namah Shivaya. Om Namah Shivaya. Om Namah Shivaya. Om Namah Shivaya.
குக்காகல் வரையணும் நிறைய பேர்.
Om Namah Shivaya.
சரி, இப்போ கோயில் பார்த்துட்டோம். இதிலேருந்து போய்க்கலாம் அந்த மான்களுக்கு இதெல்லாம் சாப்பாடு போடுவினோம், அதை பார்க்கலாம். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அங்கால மியூசியம் பார்க்க போகிறோம், ஆர்மி மியூசியம். அதுவும் ஒரு ஐடியாவில் தான் இருக்கோம். பார்ப்போம் என்ன நடக்க போகுதுண்டு. இப்போ பார்த்தீங்கன்னா மானுக்கு சாப்பாடு கொடுக்குறது வந்துட்டு இங்கே பாருங்க, கூடுதலாக வெளிநாட்டவர்கள் வந்து கொடுக்கணும். சைனீஸ் மாடுகள் இந்த இடத்துலன்னா அந்த விகாரை ஒன்று இருக்கும். அதுலேருந்து மார்க்கெட் போகிற ரோட், பஸ் ஸ்டாண்ட் போகிற ரோட்டில் இந்த இடையில வச்சு இது இதாக்கணும். இது நாங்கள் தேவையான இதுகளெல்லாம் வேண்டலாம் போல இருக்குது. பாப்போம் என்ன மாதிரி விலையாண்டு. அங்கால எல்லாம் நிறைய மான்கள் நிற்கிது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இது 100 ரூபா, இது 200 ரூபாயாம். அப்போ இதுதான் வண்டி இருக்கும். வெயிட் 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 வெயிட், வண்டி உடனே வந்துருக்கேன். படிவா சாப்பிடுறோம் அதெல்லாம். சரி, இப்போ பார்த்தீங்கன்னாண்டா ஆர்மி மியூசியத்துக்கு வந்துட்டோம். இதில் நாங்கள் நார்மலாக வரைக்கும் நாங்கள் எடுத்து டிக்கெட் எடுத்துகிட்டு போயிட்டோம். இப்போ ஃபொரினருக்கு ஏதாவது வித்தியாசமாக இருக்கான்றதான் நான் பார்க்கணும். கட்டாயம் எல்லோரும் பார்க்க வேண்டிய ஒரு இடம். அதனால தான் இங்கே கூட்டிகிட்டு வந்தேன் நான். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஃபொரின் ஆட்களுக்கு 1200 ரூபா, அதே மாதிரி ஃபொரின் சின்ன பிள்ளைகளுக்கு 1000 ரூபா, மற்ற நார்மல் ஆட்களுக்கு 100 ரூபா தான் டிக்கெட் எடுத்துருக்கணும். ஆனால் இது பெருசாக நீங்கள் சொல்ல தேவையில்லை. எங்களுக்கு அந்த பேக்கில் பார்த்தோன்னு ஃபொரின் ஆட்கள் சில விஷயங்களை கண்டுபிடிச்சிருக்கணும். இப்போ இதில் டிக்கெட் இதாக்கிட்டு விடணும். இதில் நாங்கள் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். சும்மா இவங்களுக்கு மேலோட்டமாக காட்டுறேன், உங்களுக்கு மேலோட்டமாக காட்டுறேன். வெப்பன்ஸ் அண்ட் எக்யூப்மெண்ட்ஸ் அப்படின்னு போட்டிருக்கேன். இந்த இதில் எங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரியுமா, எல்லாம் எங்கெங்கே இது கொண்டு வந்தது, இப்போ இந்த எத்தனையாம் ஆண்டு அறிமுகப்படுத்தது, படுத்தப்பட்டது, எவ்வளோ தூரம் போகுது அப்படின்ற எல்லாத்தையுமே இதில் போட்டிருக்கணும். இப்போ வெளியில் பார்த்துட்டு அப்படி உள்ளுக்கு வந்திருக்கோம். இதுக்குள்ளேயும் ஒரு சில இதுகளை நாங்கள் பார்க்கலாம். என்னென்ன ஆயுதங்கள், அந்த போக்கி டோக்கி, மற்றது கண்டி வெடி, அதுகள் எல்லாத்தையுமே நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதிலெல்லாம் பாருங்கள் இருக்குது, ட்ரைபல்ஸ் எல்லாம் இருக்குது. எல்லாம் போன முறை வந்து சில இதுகளை கவனிக்கல. இதெல்லாமே அந்த ஸ்னேப்பர் கான்ஸ் தான். இதில் பாருங்கள் நல்லா இருக்குது. அப்படியே சுற்றி பார்த்து கொண்டிருக்கணும். இப்போ இந்த துவக்கல் இருக்கிற இந்த செக்ஷன் ஃபுல்லாகவே பார்த்துட்டோம். இது நடுமத்தியான வெயிலில் வந்ததால் அப்போ களைச்சி போயிட்டோம். பயங்கர சோர்வாக இருக்குது எனக்கு கூடி. இங்கெல்லாம் அப்படியே செயின் விளக்குகள் இருக்குது, அதில் பார்க்கலாம்.
அதில் சுட்டுட்டு இப்போ இதால் வந்துட்டோம். நல்லா இருந்தது, நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். ஓகே, இதில் செயின் பிளாக் அதோட போன முறை வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த போட்டுகள் இருந்தது, அதெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டோம். போட்டுகள் வந்து பார்த்திங்கன்னா இதில் அந்த தீவிரவாதிகள் இயக்கத்தை மென்ஷன் பண்ணியிருந்தோம். அந்த போட்டுகள் எல்லாமே வலிக்கிடுவோம். சரி, இப்போ பார்த்தீங்கன்னா நிலாவளிக்கு வந்துட்டோம். புறாமலை போகிற ஐடியாவில் தான் இப்போ வரைக்கும் இருக்கிறோம். போய் என்ன மாதிரி தான் பார்க்கணும். டிக்கெட்டுகள் அதில் எல்லாம் இதிலே சோர்ஸுகள் எல்லாமே வைக்கணும் தாராளமாக. இப்போ டிக்கெட் எடுக்க போய் கொண்டிருக்கோம். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னாடா அதில் கொஞ்சம் கூடுதலாகவே அடிக்கிறேன்னு தான் சொல்லணும். இதில் எல்லாம் பாருங்கள், ஃபாரினராக்கள் வந்துருக்கணும். அதோட இந்த டிக்கெட் எடுக்கிற பிரச்சனை பெரிய பிரச்சனையாகவே போகும். ஃபாரினர் ரெண்டோன்னா கூடுதலாக எடுக்க பார்ப்பினோம். என்ன மாதிரி தெரியல பார்ப்போம். எல்லா நாட்டு கொடிகள் எல்லாம் வச்சிருக்கணும். இப்போ இதில் இந்த விவரமெல்லாம் போட்டிருக்கணும் என்ன மாதிரியாண்டு. 7 நம்பர் மட்டும்தான் பயணிக்கலாமா. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபாரின் அடல்ட்டுக்கு $25. அதே மாதிரி சர்வீஸ் சார்ஜ் 10, மற்றது ஸ்னோக்லிங் செய்கிறது, போட்டில் போகிறெல்லாம் சேர்த்து போட்டில் போகிறத விட்டு 37,000 ரூபா சொன்னினோம் 5 பேருக்கும். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா போய் அங்கே டிக்கெட் கேட்டது கிட்டத்தட்ட 5 பேருக்கும் இந்த டிக்கெட் எடுக்கிறதுனியவே 37,000 அப்படின்னு சொன்னவில்லை இலங்கை காசு. அதே மாதிரி அதை தவிர்த்து போட்டுக்கு 8,000, அப்போ 45,000. அதை தவிர்த்து ஒரு ஆளுக்கு கண்ணாடிக்கும் ஜாக்கெட்டுக்கும் சேர்த்து 1,000, ஒரு ஆளுக்கு 1,000 ரூபா, அப்படியே 5,000 ரூபா வரும். அதோட சேர்த்து கைடுக்கு ஒரு 2,000 3,000 வரும். மொத்தத்தில் ஏதோ 50லேருந்து 60 கிட்ட வரும்னு நினைக்கிறேன். அவ்வளோ காசு செலவழித்து இந்த புறாமலைக்கு போகணுமான்றது கேள்விக்குறியான விஷயம். யாருமே போக மாட்டேனும், அதான் எனக்கு தெரிஞ்ச உண்மை. இப்போ இதில் இருந்து பார்த்திங்கன்னா அடுத்ததாக சிகிரியா வலிக்கிறோம். நாளைக்கு தான் சிகிரியா பார்க்க போகிறோம். ஆனால் இங்கேருந்து போய் இன்றைக்கு சிகிரியாவில் ஸ்டே பண்ண போகிறோம். அதோட இந்த நிலாவளியிலையும் குளிச்சிருக்கலாம். நேற்றும் குளிச்ச வெயில் அங்கே திருவண்ணாமலை பீச் அடியில் வந்து அதால் சரி தேவையில்லைன்னுட்டு வலிக்கிட்டோம். இது கந்தலாய். இப்போ பார்த்தீங்கன்னா கந்தலாய் குளம் தாண்டி இதில் தயிர் இதில் ட்ரை பண்ண போயணும் அப்படின்னு சொன்ன கித்துள் பானி விட்டு அப்போ அதை தான் பார்க்க வேண்டும். இல்லை ஒன்றையும் காணல, அதில் மட்டும்தான் இருக்குது. பக்கத்து கடைக்கு வந்திருக்கோம். ஏக்கா ஏக்கா டேஸ்ட் கரண்ட் தான் கித்துள் காலை தான். இப்போ போகிற வழியில் ஜானை பக்கத்தில் எடுங்க, பக்கத்தில் நான் வந்து.
சரி, இப்போ விரும்பியோ விரும்பாமலோ இந்த வியூக்கு கூட்டிகிட்டு வந்துட்டோம். வேணுண்டா இப்போ தான் பார்த்தீங்களாண்டா 4:30 ஆகுது. நாங்கள் இப்படியே ரூமுக்கு போய் ஒன்றுமே செய்ய போகிறதில்ல. அதால் இந்த சிகிரியா வியூவை காட்டுவோம் தான் கூட்டிகிட்டு இருந்தேன். இப்படியே பார்த்து ஷாக் ஆகிட்டோம். உண்மையிலுமே சூப்பராக இருக்குது. ஆனால் நிறைய போட்டுகளெல்லாம் இப்போ கொண்டு வரையினோம். கஜாக் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி எல்லாம் இந்த செய்ய போய் நம்மள சூப்பராக இருக்குது. இதில் கஜாக் பண்ணி கொண்டு அப்படியே இந்த வியூவில் ஃபோட்டோ எடுத்தால் அதெல்லாம் யோசிச்சு இப்போ தான் நிறைய செய்கிறாங்க. இவங்களாவே போட்டி கோடி பழகிறாங்க போல இருக்குது. அதோட ட்ரோன் ஷாட்டும் பார்த்துருப்பீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த தம்பி எடுத்தது அவர்கிட்ட ட்ரோன் மினியில். இப்போ இடங்களெல்லாம் பார்த்துட்டோம். இதில் வாகனம் திருப்புறது இது கொஞ்சம் பின்னுக்கு நாங்கள் ரெண்டு இடத்துல இருந்து கொஞ்சம் தூரம் போய் திருப்பிட்டு வரணும். அந்த ஒரு இது மட்டும் நீங்கள் கொண்டுடலாம் பயப்படாமல் இந்த இடத்துல ஹேயர்ஸ் எல்லாம். ஓகே, இப்போ பனானா ரெஸ்ட்டுன்ற ஒரு இதுக்கு வந்திருக்கோம். 5000 ரூபா கேட்டிருக்கோம் ஒரு ரூமுக்கு. ஒரு ரூம்லேயே 4 பேர் தங்குறண்டாலும் வேலைக்கு ஓகே இந்த மாதிரி போட்டிருந்தேன். இதுலேருந்து லேக் வியூ ஹோட்டல், லேக் வியூ வந்து அதில் இருக்குது போல இருக்குது. அதை நாங்கள் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். இப்போ லேக் வியூக்கு வந்துட்டோம். இதில் பார்த்துக்கிட்டா யானை இந்த கால் எடுத்த இடங்கள் நிறையவே இருக்குது. ஈவினிங் டைம்லலாம் திறந்து போகும் போல இருக்குது. ஆனால் நல்லா இருக்குது வியூ பார்க்குறதுக்கு, அப்படியே சூப்பரான ஒரு வியூ.
ரிட்டன் வலிக்கிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னாண்டா ரூமெல்லாம் பார்த்துருப்பீங்க. இது எந்த அளவுக்கு முழுமையான ஒரு வீடியோ இருக்குமென்று தெரியல. ஏன்டா அவையில் அதுக்குள்ளே வீடியோக்குள்ளே வர விருப்பம் இல்லை, அதால் அவையில் இன்வால்வ் பண்ணிடலாது. அதால் நார்மலாக அப்படி போகிற போகிற இடங்களில் எடுத்து இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பண்ண கிளிக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட ஷேர் பண்ணுங்கள், இன்ஸ்டாகிராமில் போய் ஃபாலோ பண்ணுங்கள். பாய் பாய்.